வேலூர் மாவட்டம் வேப்பூர் சுற்றுவட்டார உள்ள பகுதிகளில் கழுதூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் நிர்வாக இயக்குனர் வெங்கடேசன் தலைமையில் பள்ளியின் முதல்வர் பூங்காவனம் வெங்கடேசன் முன்னிலையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் இருபால் ஆசிரியர்கள் உறுதிமொழி ஏற்றனர்.
நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை போதை பழக்கத்துக்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமார உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதைத் தொடர்ந்து வேப்பூர், ஐவதக்குடி, பாசார், நல்லூர், கண்டப்பன்குறிச்சி, சேப்பாக்கம் பகுதிகளில் வேப்பூர் காவல் ஆய்வாளர்
தண்ணியும் வேற்றுமையே தெரியாது. ஒரே டம்ளர், கண்ணாடி டம்ளர்ல ஒரு டம்ளர் கிளாஸ். கண்ணாடி டம்ளர்ல தண்ணியும் சாராயம் வைத்திருந்தால் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. அதை தண்ணியும் வேற்றுமையே தெரியாது.
ஆய்வாளர் ராமச்சந்திரன் தலைமையில் போதைப் பொருள் ஏற்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் பற்றி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஒரே டம்ளர், கண்ணாடி டம்ளர்ல ஒரு டம்ளர் கிளாஸ். கண்ணாடி டம்ளர்ல தண்ணியும் சாராயம் வைத்திருந்தால் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது.
இதில் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ
அதை.
Narcotic substances
மாணவிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
in order to eradicate them.